உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வார்க்க வேண்டும் தலைமுறை.
Periyar காண விரும்பிய சமுதாயம். இரா.வர்ஷா. நான் புனித பீட்டர் பொறியியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறேன். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கும் இந்த அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து என் தலைப்புக்குள் நுழைகிறேன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகம் தொழும், மனகுகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார் என்று அவரை பற்றி மிகவும் அழகாக பாடியுள்ளார் பாவேந்தர் பாரதிதாசன். அவர் காண விரும்பிய சமுதாயத்தில் சாதி அடக்குமுறைகள், மத நம்பிக்கைகள் மற்றும் பெண்ணிய ஒடுக்குமுறைகள் இருக்கவே கூடாது. பெரியார் அவர்கள் தமிழகத்தின் தலை சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாக காணப்படுகிறார். அவரின் சமூக கனவுகளும் சமுதாய மாற்றத்திற்காக அவர் காட்டிய முயற்சிகளும் பெரியார் கண்ட சமுதாயம் என்ற சொல்லில் பிரதிபலிக்கின்றன. யதார்த்தவாதம், சமத்துவம் மற்றும் சமூக நீதியை ஆதரித்தவர் அவர். சமுதாயத்தில் சாதி, மத, பாலினம் அடிப்படையில் நிகழும் பிரிவினைகளை முறியடிக்க பாடுபட்டவர் நமது வைக்கம் வீரன். பெரியார் சாமி கும்பிடுறவங்களுக்குலாம் எதிரி இல்ல, கும்பிடுற சாமி அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்கல்ல அவங்களுக்கு தான் அவர் எதிரி. இன்னைக்கு உங்க சாதி என்னன்னு கேட்க நம்ம நாக்கு சுழலுதுன்னா அது அன்னைக்கு அவர் போட்ட தடியடிதான் காரணம். கல்வி என்பது தாழ்ந்த ஜாதி மக்களுக்கு எட்டாத கனியாகவும் உயர்ந்த ஜாதி மக்களுக்கு மட்டுமே எட்டுகிற கனியாகவும் இருந்த காலத்தில் தகுதியோ திறமையோ பெறத்தானே ஒருவன் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ வருகிறான். ஆனால் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ வருவதற்கே தகுதி திறமை தேவை என்பது அயோக்கியத்தனம் என்றார். சாதி என்னும் மரத்தின் கிளைகளை வெட்ட வெட்ட அது மீண்டும் மீண்டும் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனால் சாதியின் ஆணி வேரான கடவுள் நம்பிக்கையை ஒழிக்க முற்பட்டார். கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களின் மனதில் மூட நம்பிக்கைகளை விதைப்பவர்களுக்கும் தீட்டு, புனிதம், கற்பு என்பவர்க்கும் சாட்டை அடி கொடுத்தார். உன் சாத்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காய விளக்கமாத்தை விட உன் அறிவு பெரிது, அதை சிந்தி என்றார். இன்று செருப்பு தைப்பவர்கள், கூலி வேலை செய்பவர்கள் போன்றவர்களின் மகன் அல்லது மகன்கள் மதிப்பிற்குரிய ஐஏஎஸ், டாக்டர், கலெக்டர் ஆகிறார்கள் என்றால் அதற்கு விதை போட்டவர் பெரியார். அப்போதெல்லாம் சாதி, மதம் என்றுதான் வகைப்படுத்துவர். ஆனால் இப்போதோ தனித்திறமை வைத்து அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நமது தந்தை பெரியார். பெரியார் பெண்கள் பிறப்பதை கூட பெருமிதமாக கருத சொன்னார். பெண் கல்வி, வேலை வாய்ப்பு மற்றும் அனைத்து துறைகளிலும் பெண்கள் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் அவர். பெண்கள் ஒவ்வொருவரும் ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும், அதிலிருந்து வரும் வருமானம் அவர்களின் வயிற்றை கழுவுவதற்காக போதுமானதாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெண் என பிள்ளை பெற்றுத் தரும் இயந்திரமா? உன் வளர்ச்சிக்கு தடை கற்பு எனில் அந்த கர்ப்பப்பையை வெட்டி எறிய தயங்காதே என்றார். periyar பெண்களிடமிருந்து கரண்டியை பிடுங்கி அதற்கு மாறாக புத்தகங்களை கொடுக்க வேண்டும் என்றார். எவ்வாறு இதை செய்யலாம் என்று யோசித்த போது வீட்டில் உள்ள சமையல் அறைகளை இடித்து உடைக்க வேண்டும் என்றார். சரி, அப்ப எப்படி சாப்பிடுறது என்ற கேள்வி எழுந்த போது சமத்துவபுரங்களை உருவாக்கி ஆண் பெண் இருவருமே சேர்ந்து சமைத்து சாப்பிடுங்கள், இது மூலம் பெண்கள் வேலைக்கு போக முடியும், அவர்கள் கல்வியும் பயில முடியும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்தார். இந்த சமையல் கட்டை அடிச்சு உடைக்கணும்னு அவர் சொன்னார்ல, அதை பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்க கோபப்பட்டாங்க. அது என்னன்னு இப்ப நான் சொல்றேன் நண்பர்களே. அதாவது அவர் எதுக்கு வந்து உடைக்க சொன்னாருன்னா, மீண்டும் சிறப்பாக கட்டுவதற்கு. இது மூன்று பொருள்களை உள்ளடக்கியது, இடி, உடை, கட்டு. சிறப்பாக கட்டுவதற்கே அவர் அங்கு இடிக்க சொன்னார். periyar பெண்களுக்கு சிறு வயதில் திருமணம் செய்யக்கூடாது, மறுமணம் செய்யக்கூடாது போன்ற கருத்துக்களை வன்மையாக எதிர்த்தார். periyar பெண் விடுதலைக்காக மிகவும் பாடுபட்டவர் ஆவார். ஒருவன் இறக்கும் போது ஒருவன் செத்து போவது உண்மைதான், ஆனால் அவனோடு அவன் துவங்கிய முயற்சிகளும் காரியங்களும் செத்து போவதில்லையே என்று அவர் சொன்னதற்கேற்ப நம் சமுதாயத்திலும் நம் ஒவ்வொருவரிலும் இன்னும் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் காண விரும்பிய சமுதாயத்தை நம் அனைவரும் சேர்ந்து கைகோர்த்து கட்டமைப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.